பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 41, இறைவார்த்தை 10. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பதை கவனித்து பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை தரிசிக்க வருகிறீர்கள். அவருடைய உண்மையான உயிர் உள்ள உன்னதமான வார்த்தையை கேட்க நீங்கள் காத்திருக்கிறீர்கள். எனவே ஒரு நாளும் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு வழிவிலக மாட்டார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கூடு பிரியமாக இருக்கிறபடியினால் அவர் சொல்லுகின்றார், தேவையில்லாத அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயா என் மகனே, மகளே? இந்த நாளிலே அந்த தேவை இல்லாத அந்த அச்சத்தை நான் எடுத்து மாற்றுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே அநேக முறை நமக்குள் பயத்தின் ஆவி கடந்து வருகிறது. அச்சத்தின் ஆவி நமக்குள் வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் உருகி போய்விடுகின்றோம், மெலிந்து போய்விடுகின்றோம். இந்த உலகத்தில் வாழ முடியாதபடி தவித்து கொண்டு இருக்கின்றோம். ஏதாவது ஒரு பயம் இந்த நாளிலே உங்களை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கலாம். தேவையில்லாத ஒரு பயம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கலாம். தேவையற்ற செயல்களை செய்து அதன் வழியாக நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு அச்சத்தை உருவாக்கி கொண்டு இருக்கலாம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நோயினால் பாதிக்கப்பட்டு அதன் வழியாக நோய் உற்று நான் இந்த உலகத்தில் வாழ்வேனா, இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேனா என்று சொல்லி ஒரு வகையான அச்சத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளிலே தேவையில்லாத அச்சத்தோடு வாழக்கூடிய உன்னுடைய பயத்தின் ஆவியை நான் அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாய் உம்மை தேடி வந்திருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், இந்த எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். கலங்காதே, நான் உன் கடவுள்.
நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என்னுடைய நீதியின் வலக்கரத்தினால் உன்னையே நான் தாங்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவர் நம்மை தாங்கும் பொழுது, ஆண்டவர் நம்மை வலிமைப்படுத்தும் பொழுது, ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும் பொழுது, ஆண்டவர் நம்முடைய கலக்கத்தின் ஆவியை எடுத்து மாற்றும் பொழுது, எந்த ஒரு மனிதனும் நமக்கு எதிராக நிற்க முடியாது. எந்த ஒரு பயத்தின் ஆவி இருந்தாலும், அச்சத்தின் ஆவி இருந்தாலும் அவற்றை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வமாய் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே கையளிக்கப்பட்ட பொழுது, தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து நம்முடைய பாவங்களுக்காக அடித்து நொறுக்க தன்னையே ஒப்பு கொடுத்த பொழுது அரசர்களுக்கு முன்பாக நின்றார், பிலாத்துவுக்கு முன்பாக நின்றார், ஏரோதுவுக்கு முன்பாக நின்றார், அங்கு இருந்த குருக்களுக்கு முன்பாக இருந்தார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்றார். அவரிடம் எந்த ஒரு பயமும் இல்லை. ஏனென்றால் தந்தை கடவுள் கூட இருந்தார். அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற அவர் அந்த இடத்திலே தயாராக இருந்தார். ஐயோ, நான் இறந்து போய் விடுவேனா, நான் இப்பொழுது வாழ வேண்டுமே, நான் சாகக்கூடாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தார் என்றால் அந்த அரசனிடம் போய் அவர் தந்தை கடவுளை மறுதலித்திருந்திருக்கலாம், அவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அங்கு இருந்தவர்களை அவர் மிகைப்படுத்தி பேசி அவர்களோடு இணைந்து அவர்கள் கற்றுக் கொடுத்ததுக்குள் அப்படியே அவர் கடந்து சென்றிருக்கலாம். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த ஒரு மனிதனையும் பெருமைப்படுத்துவதற்காக, எந்த ஒரு மனுஷியும் பெருமைப்படுத்துவதற்காக இந்த உலகத்திற்குள் கடந்து வரவில்லை. நோயுற்றவருக்கல்ல, நோயற்றவருக்கே, நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொல்லி பாவத்தினால் நோயுற்று இருக்கக்கூடிய, பயத்தோடு இருக்கக்கூடிய நம்மை தேடி வந்து ஆண்டவர் விடுவிக்கும்படியாக நம்மோடு கூட இருக்கின்றார், இருந்தார், இன்னும் இருப்பார். அன்பார்ந்தவர்களே, அவர்தான் நற்கருணை நாதராய் இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே நாம் இணைச்சட்டம் 31வது அதிகாரம் 6வது இறை வார்த்தை வாசித்து பார்த்தோமே என்றால் அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஹல்லேலூயா. பாருங்கள், யாருக்கு முன்பாகவும் நீ நடுங்கக்கூடாது. நீ உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் பரிசுத்தத்தோடும் நல்லொழுக்கத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்றால் எவனுக்கு முன்பாகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கடவுளுக்கு மட்டுமே பயந்து, உங்களுடைய ஆத்துமாவை கொல்லக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே பயந்து உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நீங்கள் வாழ நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பயங்கள் எல்லாம் மாறி போகும். அல்லேலூயா. எனவே இந்த நாளிலே தேவையற்ற பயத்தின் ஆவியை எடுத்து மாற்ற ஒரே ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே அவரை தேடி வரும் பொழுது அவருடைய துணையை வேண்டி ஜெபிக்க வேண்டும். திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 4வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி அவர் தந்தார், எல்லாவித அச்சத்தில் இருந்தும் அவர் என்னை விடுவித்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய துணையை தேடி ஆண்டவரை நாடி ஆண்டவரை நோக்கி வந்து நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் மறுமொழி தருவார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி திரும்ப வேண்டும், மனமாற்றம் அடைய வேண்டும். மனமாற்றம் என்றால் முழுவதுமாக நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். பாவத்தை அறவே அழித்து அதில் விழுந்து விடாதபடி நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தால் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு மறுமொழி தருவார். எல்லாவித பயத்திலும் எல்லாவித அச்சத்திலும் இருந்து உங்களை விடுவித்துக் கொள்வார். திருப்பாடல்கள் 23:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு கூட இருப்பதால் எத்தீங்கிற்கும் நான் அஞ்ச மாட்டேன். அல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க, அதை கேட்க கேட்க அது மருதமாக, அது தேனாக நமக்குள் கடந்து வருகின்றது. நீங்கள் சாவின் இரு சூழில், நீங்கள் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் மருத்துவர்களால் கைவிடப்பட்டு பயத்தோடு இருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவருடைய துணையை நாடும் பொழுது எந்த ஒரு தீங்கும் உங்களை அண்டாதாம். ஆண்டவர் கூட இருந்து வழி நடத்துவார். எனவே தான் திருப்பாடல் 56:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். ஹல்லேலூயா. எவ்வளவு விசுவாசத்தோடு தாவீது பாடுகிறார் பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் மனிதரிடம் இருந்து பயம் வரக்கூடிய வேளையிலே, என்னுடைய வாழ்க்கையில் அச்சத்தின் ஆவி என்னை மேற்கொள்ளக்கூடிய நேரத்திலே நான் உம்மை மட்டுமே நம்பியிருப்பேன். மனிதர்களை நம்ப மாட்டேன், என்னுடைய போர் வீரர்களை நம்ப மாட்டேன், இதுவரை என்னோடு கூட இருந்து எனக்கு துரோகம் செய்தவர்களை தேடி போக மாட்டேன், உம்மை மட்டுமே நான் நம்பி இருப்பேன் என்றே சொல்லி ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நீங்கள் மன்றாடி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே தேவையில்லாத பயம் உங்களை விட்டு மாறி போகும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தின் நாள். இந்த நேரத்திலே நாம் விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். தேவையில்லாத பயத்தின் ஆவி நம்மை விட்டு மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். அவர் அற்புதத்தை செய்வார். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களை தேடி வந்து தேவையற்ற பயத்தின் ஆவி எங்களிடமிருந்து எடுத்து மாற்றி உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றி எங்களை தேற்றி வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, உமது துணையை வேண்டி வந்திருக்கின்றோம். தேவையில்லாத பயத்தின் ஆவி எடுத்து மாற்றி எங்களுக்கு மறு உத்தரவு தருவீராக, மறுமொழி தருவீராக. அச்சத்தின் ஆவியிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. சாவின் இருள் சூழ பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதினால், நீர் எங்களோடு கூட நடப்பதினால் எந்த ஒரு தீமைக்கும் அஞ்ச மாட்டோம் தகப்பனே. நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் அப்பா. நீரே எங்களுக்கு துணையாக இரும். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களை கருணை கண் பாரும், ஆசீர்வதியும். இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், நமது கூக்குரலை கேட்டிருக்கின்றார். எனவே விசுவாசத்தோடு அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.